அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானோட வைகாசி விசாகம் பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். முருகப்பெருமான் அவதரித்த மாதம் தான் இந்த வைகாசி மாசம். இந்த விசாக நட்சத்திரத்துல முருகப்பெருமான் அவதரித்த தினம். இது எப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு 5 தலை. அது எதுன்னு பாத்தீங்கன்னா சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம். இந்த 5 முகங்களால முருகர் அவர் உருவாக்குறாரு. அவரால ஒரு தனியா உருவாக்க முடியல. சிவபெருமானுக்கு ஈக்குவலா முருகப்பெருமானுக்கு 5 தலை உருவாச்சு. சக்தி தேவியின் அருளை பெற்றதுக்கு அப்புறம் சிவபெருமான் நெற்றிக்கண் திறந்து 6வது முகமான அதோ முகம் என்ற முகம் முருகப்பெருமானுக்கு உருவாச்சு. இதனால அன்னைக்கு முருகப்பெருமானை மட்டும் வழிபடாம சிவசக்தி சொரூபமாக இருக்க பார்வதி பரமேஸ்வரனை நம்ம பிரார்த்தனை பண்ணணுங்க. அது ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த வைகாசி விசாகத்தோட முறைப்பாடு என்ன, விரதம் என்ன, எப்படி நம்ம அதை கடைப்பிடிக்கணும்ன்றத இப்ப நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேங்க. இந்த வைகாசி விசாகத்தோட சிறப்பம்சங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு குழந்தை இல்லை அப்படின்னு நம்ம வருத்தப்படுறவங்க, சஷ்டியில விரதம் இருக்கவங்க, அதே அளவு ஈக்குவல் தான் இந்த வைகாசி விசாகத்துக்கும் ஒரு பவர் இருக்குங்க. நீங்க சஷ்டியில விரதம் இருந்தாலும் ஓகே, இதுலயும் கண்டிப்பா நீங்க விரதம் இருங்க. கட்டாயம் அடுத்த வைகாசி விசாகத்துக்குள்ள உங்களுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தைய பெண் குழந்தையே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாம, ஒற்றுமையே இல்லாம தனித்தனியா இருக்கிறது, சண்டை போட்டுக்கிறது, பிரிஞ்சு இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கவங்க வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகப்பெருமான் பிரார்த்தனை பண்ணியிருந்தா கண்டிப்பா அவங்க 2 பேரும் ஒற்றுமையாயிடுவாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு பிசினஸ் பண்ணுவோங்க, ஒரு தொழில் பண்ணுவோங்க, நம்ம கடைசி வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஒரே லெவல்லே இருக்கும். கடவுளே இது கொஞ்சம் மேலோங்கி போகாதா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வைகாசி விசாகத்துல முருகப்பெருமானையும் பார்வதி பரமேஸ்வரன் வந்து வழிபட்டா எல்லாமே நல்லதா நடக்கும். எல்லாத்துக்குமே சொல்றேன், எல்லாத்துக்குமே இந்த வைகாசி விசாகம்ன்றது ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த வைகாசி விசாகத்துக்கு இன்னொரு பேர் ஒண்ணு இருக்குங்க, வசந்த கால உற்சவம் இருக்கும். வசந்த கால உற்சவம்னா சித்திரையிலேருந்து வைகாசி வர வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய அக்னி நட்சத்திரம், கத்திரி வெயில் அப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி ஒரு வெயில், வெயில் மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையே வாட்டி வதைச்சிருக்கோம். அந்த மாதிரி இல்லாம இதுக்கப்புறம் வரும் காலம் எனக்கு வந்து ஒரு வசந்த காலமா இருக்கணும் அப்படின்றது நம்ம முருகப்பெருமானுக்கு ஒரு வேண்டுதல் வைக்கிறதுனால இந்த வைகாசி விசாகத்துக்கு வசந்த கால உற்சவம்னு ஒரு பேர் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகத்துக்கு ஒரு சிறப்பு, ஒரு மிக மிக சிறப்பு ஒண்ணு இருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு பிடித்த பால் அபிஷேகம். இந்த வைகாசி விசாகப்ப முருகப்பெருமானுக்கு நாம எவ்வளவு எவ்வளவு பால் அபிஷேகம் பண்றோமோ அவ்வளவு அவ்வளவு நம்ம வாழ்க்கையை சீரும் சிறப்பமா இருக்குங்க. உங்களால முடிஞ்சா ஒரு அரை லிட்டர் பால் உங்க பக்கத்துல இருக்க கோயிலுக்கு வாங்கி கொடுக்க பாருங்க. அப்படின்னாலும் கோயிலுக்கே போக முடியாது அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்கன்னா, வீட்டுல ஏதாவது விக்கிரகம், முருகர் விக்கிரகம் வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க. இல்ல எனக்கிட்ட அதுவும் இல்லைன்னா பரவாயில்லைங்க, போட்டோ இருந்ததுன்னா, முருகப்பெருமானோட போட்டோ இருந்ததுன்னா அந்த போட்டோக்கு பால் சுண்டை காய்ச்சி சர்க்கரை போட்டு நைவேத்தியம் பண்ணுங்க. இன்னொரு சிறப்பான அம்சம்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் கோயிலுக்கு வரும்போது பாட்டிலையோ இல்ல பாக்கெட்லயோ பால் வாங்கி வரீங்க. அப்படி இல்லாம இந்த வைகாசி விசத்தன்னு பாத்தீங்கன்னா பால் கூட இருக்கிறதாங்க ஒரு சிறப்பான விஷயம். நீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்க வீட்டுல பால் வாங்கி வந்து ஒரு குடத்துலயோ இல்ல சின்ன சொம்புலயோ எடுத்துன்னு உங்க தலை மேல வச்சு சிரசுல வச்சு எடுத்து வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு எந்த மாதிரி விரதம் இருக்கணும், எந்த மாதிரி முருகனை அனுஷ்டிக்கணும்ன்றதை நான் இப்ப சொல்றேன். அதே மாதிரி இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருங்க. காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேத்திட்டு கந்தசஷ்டி கவசம் முடிஞ்சா படிங்க. படிச்சுட்டு காலையிலேருந்து லிட்ரலி ஃபுல்லாவே எதுவுமே சாப்பிடாம விரதம் இருங்க. பாலோ இல்ல மோரோ இல்ல தண்ணி அதெல்லாம் குடிக்கலாம். அதை பத்தி பழ ஜூஸ் குடிக்கலாம், அதை பத்தி தப்பு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு சாப்பிடாம இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. காலையில 6 டு ஈவினிங் 6 வரைக்கும். அதே மாதிரி யாரையும் இருக்கக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் வேண்டாம். ஏன்னா நீங்க ஒரு உயிர் இல்லை, ரெண்டு உயிர், உங்க வயிற்றுக்குள்ள ஒரு உயிர் இருக்கு. அதனால நீங்க அதை செய்ய வேண்டாம். அதே மாதிரி வயசானவங்க உங்க வயசை பொறுத்து நீங்க இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். ரொம்ப வயசானவங்க பசி தாங்க மாட்டாங்க, அப்படிப்பட்டவங்க இது வேண்டாம். மற்றபடி நார்மலா இருக்க பர்சன் வந்து இந்த விரதத்தை இருந்து அவங்களுக்கோசம் நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல அந்த மாதிரி ஒரு ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கோசம் சேர்த்து நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா எப்ப முருகருக்கு நீங்க வந்து படைக்கணும், எப்படி பூஜை பண்ணணும் அந்த டைமிங் பாத்தீங்கன்னா அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு காலையில 9ல இருந்து 12 மணிக்குள்ள நீங்க முருகரோட வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க ஃபுல் விரதம் இருந்து சாயந்தரம் 6 மணிக்கு மேலேயும் படைச்சுக்கலாம். என்ன படைக்கலாம்னா தேனும் தெனமாவும் கண்டிப்பா நீங்க படைக்கணும். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களால முடிஞ்சதை என்ன பிரசாதம் வைக்க முடியுமோ அதை வச்சு நீங்க படைக்கலாங்க. முடிந்த அளவுக்கு அன்னைக்கு முருகர் கோயிலுக்கு போக பாருங்க. பக்கத்துல இருக்க முருகர் கோயிலுக்கு போக பாருங்க. போய் 6 விளக்கு ஏத்தி முருகனுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் கந்த சஷ்டி கவசமோ ஏதோ ஒன்று படிச்சுட்டு முருகப்பெருமான் நீங்க வேண்டிக்கோங்க. முருகப்பெருமான் அருளால உங்க வாழ்க்கை சகல செல்வங்களும் வந்து சேரும்னு நானும் உங்களுக்கோசம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.